தனது கணவரான விஜயகுமாரதுங்கவை அரசியல் காரணங்களுக்காக கொலை செய்தது போன்று தன்னையும் கொலை செய்ய சதித்திட்டங்கள் தீட்டுவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க சந்தேகம் வெளியிட்டுள்ளார். தமக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை குறைப்பது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவுக்கு எழுதியுள்ள கடிதத்திலேயே முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் சேமசிறியினால் அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வெளியிடப்பட்ட கடிதத்தில் தனது பாதுகாப்பு படையின் எண்ணிக்கையை ஐம்பதிலிருந்து முப்பதாக குறைக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முறையே இருநூற்று நாற்பத்தி மூன்று மற்றும் இருநூறு மற்றும் நூற்று ஒன்பது பாதுகாப்பு குழுக்கள் வழங்கப்பட்டதாகவும் தமக்கு மாத்திரம் முப்பது மெய்ப்பாதுகாவலர்களை வழங்க எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டது என்பது புரியாத புதிராகவே இருக்கின்றது. ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தான் மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளானவர் எனவும் கொலை முயற்சியில் காயமடைந்த ஒரே ஜனாதிபதி தாம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி தனது கடிதத்தில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பு இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் தாம் ஓய்வு பெற்றாலும் தன்னை கொன்று விடுவோம் என பகிரங்க அறிக்கைகளை வெளியிட்டதாக போலீஸ் புலனாய்வு அறிக்கைகள் மூலம் தமக்கு தெரியப்படுத்தப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் அறுபத்து மூன்று இராணுவத்தினர் மற்றும் நூற்று எண்பது போலீசார் அடங்கிய இருநூற்று நாற்பத்தி மூன்று பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் மைத்திரிபால சிறிசேனவிடம் நூற்று ஒன்பது போலீசாரும் கோட்டாபய ராஜபக்சவிடம் இருபத்தைந்து போலீசாரும் நூற்று எழுபத்தைந்து இராணுவத்தினருடன் இருநூறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் உள்ளனர். ஆனால் தனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஐம்பதிலிருந்து முப்பது வரை குறைக்கப்படுவதை பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார்.